மாரி பிஸ்கட்டும் வேப்பர்ஸ் பிஸ்கட்டும் வைத்து இன்றைக்கி ஒரு பிஸ்கட் புடிங் செய்வோம் என்று ட்ரை பண்ணினேன். ரொம்ப சூப்பராக வந்தது, ரொம்ப சுவையாகவும் இருந்தது. வாங்க பார்ப்போம் எப்படி செய்வதென்று. மூன்று மாரி பிஸ்கட் பேக்கெட் எடுத்துக்கோங்க இது போல். அதே மாதிரி வேப்பர்ஸ் பிஸ்கட் பன்னிரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. சிறு துண்டுகளாக உடைத்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி. நூறு கிராம் சீனி, கொக்கோ பவுடர் அறுபது கிராம் மிக்ஸ் செய்துக்கோங்க. இளம் சூட்டோடு ஃப்ரெஷ் மில்க் ஒன்றரை கப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் செய்துக்கோங்க. இதனுடன் நூறு கிராம் டார்க் சாக்லேட் சேர்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாலை நல்லா மிக்ஸ் செய்து விட்டு வெனிலா ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பின் அடுப்பில் வைத்து கொதிக்க விடுங்கள். பால் கொதித்து வரும்போது மாஜரின் நூறு கிராம் அதனுடன் சேர்த்துக்கோங்க. கொதித்து டிக்காகும் போது இறக்கி ஆற விட்டு பிஸ்கட்டுடன் அதனை சேர்த்து நல்லா மிக்ஸ் செய்துக்கோங்க. எல்லா பாலையும் ஊற்றாமல் தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. பின்னர் லஞ்ச் ஷீட் இருந்தால் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதில் நீங்கள் இந்த மாதிரி பிஸ்கட்டை போட்டு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக பிடித்து ரோல் செய்து கொள்ளுங்கள். பாயில் பேப்பர் இருந்தால் அதில் மீண்டும் சுற்றி கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே ஃப்ரீசரில் நான்கு மணித்தியாலங்கள் வையுங்கள். பிஸ்கட்டில் ஊற்றிய பின் மீதமாக இருக்கும் சாக்லேட் கலவையில் சாக்லேட் நூறு கிராம் போட்டு அடுப்பில் வைத்து நன்றாக கரைத்து கொள்ளுங்கள். பின் நல்லா ஆற விடுங்கள். ஃப்ரிட்ஜில் இருந்து புடிங்கை எடுத்து அதன் மேல் ஊற்றி மீண்டும் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும் இரண்டு மணித்தியாலங்கள். உங்களிடம் கஜு நட்ஸ் ஏதாவது இருந்தால் மேலால் போட்டுக்கொள்ளுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கிறது பிஸ்கட் புடிங். நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். Thank you.